வணக்கம் நண்பர்களே. நம்மள பல பேர் கமெண்ட்லேயும் இல்லை நேரடியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கும்போது அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி, இந்தியாவின் உளவுத்துறை சிபிஐ, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு இல்லை அதையும் தாண்டி இருக்கக்கூடிய R&AW research and analysis wing, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி அடிக்கடி கேட்பாங்க. அது வந்து பதிவு போடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியாது எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, சரியான தருணத்துக்காக எப்படி காத்துக்கிட்டு இருக்காங்க, எப்படி அடிச்சு நிமித்த போறாங்க அப்படிங்கிறது தெரியாது. பல இந்தியாவுக்கு வெளியில பல நிகழ்வுகள் நடந்து வருகிறது. அதுவும் நம்மளுடைய உளவுத்துறை அதற்கான முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்கிறத கொஞ்சம் பெருமையாக கூட நம்ம சொல்லலாம். குறிப்பா நமது அண்டை நாடான எதிரி நாடான பாகிஸ்தான், எதிரி நாடாக சமீபத்தில் ஆகிவிட்ட பங்களாதேஷ், இவங்களோட இடத்துலலாம் பலவிதமான நடவடிக்கைகள் இந்திய உளவுத்துறையினால செய்யப்பட்டு வருகிறது. நான் போன 2-3 வீடியோல கூட சொல்லியிருக்கேன், அமெரிக்காவுக்கு மட்டும்தான் டீப் ஸ்டேட் இருக்குமா, அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் CIA இருக்குமா, பாகிஸ்தான் கிட்ட மட்டும்தான் ISI போன்ற உளவு ஸ்தாபனங்கள் இருக்க முடியுமா, இல்லை இஸ்ரேல் கிட்ட இருக்கிற மாதிரி திறமையான மொசாத் அப்படிங்கிற ஒரு உளவு ஸ்தாபனம் வேற யார்கிட்டயுமே இருக்க முடியாதா, அவங்களால எதுவுமே செய்ய முடியாதா அப்படிங்கிற கேள்விக்கு சமீப காலமாக உலகத்திலேயே பல தலைவர்களும் பல உளவு ஸ்தாபனங்களுமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு உளவு ஸ்தாபனம் எது அப்படின்னா இந்தியாவினுடைய ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் அப்படிங்கிறது தெள்ள தெளிவான உண்மை. பல நாட்களாக பாகிஸ்தான சைனாவும் சரி அமெரிக்காவும் சரி இந்தியாவுக்கு எதிராக பல விதத்துல யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பஹல்காம் நிகழ்வு மிக மிக ஒரு கொடூரமான அசம்பாவிதம், துன்பமான நிகழ்வு. அதற்கான பதிலடிய ஆபரேஷன் சிந்தூர் 1.0 நம்ம கொடுத்தாச்சு. அதனுடைய தாக்கம் உலகில பலர் நாட்டுக்குமே ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. இந்தியாவால இப்படி செய்ய முடியுமா அப்படின்னு. இன்னும் அவங்க அந்த அதிர்ச்சியிலிருந்தும் ஆச்சரியத்திலிருந்தும் மீண்டு வரல. அதனுடைய மிச்சம் சொச்சம்தான் ட்ரம்ப் இந்த மாதிரி நடந்துக்கிறது. இப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஒரு $450 மில்லியன் உதவித்தொகை மாதிரி பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்காரு. அடிக்கடி பாகிஸ்தானுடைய பிரதம மந்திரி ஷபாஸ் ஷெரீப் மற்றும் இராணுவ தளபதி அசீம் முனீர், ஃபெயில்டு மார்ஷல், அடிக்கடி ட்ரம்ப் போய் செஞ்சு பார்த்துட்டு வராங்க. வானலாவ அவரை புகழறாங்க ட்ரம்ப். அவருக்கு நோபல் பரிசுக்காக பரிந்துரை வேற செஞ்சிருக்காங்க. ட்ரம்ப்பும் உடனே பாகிஸ்தான் பெஸ்ட் கண்ட்ரி, நல்ல உத்தமமான நமது அமெரிக்காவின் தோழன் அப்படி இப்படின்னா அவரும் பாராட்டுறாரு. ரெண்டு பேரும் மியூச்சுவல் ஃபால்ஸ் ப்ரைடில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இருக்கட்டும் ஒரு பக்கம். சமீபத்தில் பாகிஸ்தான் சில முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க இந்தியாவிற்கு எதிராக. அதை கணிச்சு தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்திய உளவுத்துறையும் அதற்கான கவுண்டர் மெஷர்னு சொல்லுவாங்க. இதை செய்யத்தான் வேணும். ஒரு நாடு இருந்ததுன்னா தன்னுடைய நாட்டினுடைய பாதுகாப்பு, இறையாண்மை, மக்களுடைய நலன், அவங்களுடைய இது எல்லாத்துக்காகவும் கவுண்டர் மெஷர் செஞ்சுத்தான் ஆகணும். அப்படி எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை தான் ஏற்கனவே நம்ம பலூச்சிஸ்தானை பத்தி நிறைய பார்த்தோம். அங்க தினந்தோறும் பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு படையினர் பல பேர் இறந்து போகிறார்கள், இல்ல அவங்களை கைது செய்யறாங்க, அவமானப்படுத்தப்படுகிறார்கள். பாகிஸ்தான் ஆர்மி நிலை குலைந்து போய் அவங்களுக்கு வந்து இந்த கரேஜ், அதுக்கப்புறம் வந்து அந்த அவங்களுடைய நம்பிக்கையே அற்றவர்களாக இருக்காங்க. உறுதியா அவங்களால எதையுமே செய்ய முடியும், நிலை குலைந்து போயிருக்கிறார்கள். பாகிஸ்தானுடைய ராணுவம் அப்படி இருக்கு. ஏன்னா பலூச்சிஸ்தான்ல அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அந்த BLA, Balochistan liberation army. இப்ப சமீபத்துல என்னென்ன மாதிரி தகவல்கள்லாம் வந்திருக்குன்னா, POKல இந்த மாதிரி ஆயிருக்கு. POK மக்கள் சரித்திரத்திலே இல்லாத அளவுக்கு போராட்டங்களை நிகழ்த்திட்டு வராங்க. இது ஆரம்பிச்சது வந்து முசாஃபர்பாத் அப்படிங்கிற இடத்துல ஆரம்பிச்சு, POKல இருக்கக்கூடிய முசாஃபர்பாத் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தாதியால், ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது முசாஃபர்பாத், அப்புறம் தாதியால் அப்படிங்கிற இடத்துக்கு பரவி இருக்கு, அதுக்கப்புறம் ரவால் கோட்னு ஒரு இடத்துக்கு, அதுக்கப்புறம் நீலம் வேலியில பரவி இருக்கு, அதுக்கப்புறம் என்ன பாத்தீங்கன்னா கோட்டில் அப்படிங்கிற இந்த மாதிரி ஒரு 5-6 இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா பரவி மக்கள் போராட்டம் மிகப்பெரிய அளவுல வெடிச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு வெடிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த சில பத்தாண்டுகள்ல இதுவரை நடக்காத அளவுக்கு மக்கள் குரல் எழுப்பி போராட்டத்தை நடத்தி பாகிஸ்தானுடைய இராணுவத்தையும் சரி, அங்க இருக்கக்கூடிய காவல் படையினரும் சரி பெரிய அளவுல தாக்குதல் நடத்தி இதுல பல ராணுவ வீரர்களும் காவல்படை வீரர்களும் POKல இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட சரணடைஞ்சிருக்காங்க. எங்களை காப்பாத்துறீங்க, எங்க உயிரை பண்ணிடாதீங்க, எங்களை ஒண்ணும் செஞ்சிடாதீங்க. அவங்களை அவமானப்படுத்தி செய்திகள்லாம் போட்டிருக்காங்க. பாருங்க, உங்களுடைய இராணுவத்தையும் உங்களுடைய காவல் படையும் பாருங்க, மண்டிட்டு இருக்காங்க எங்க கிட்ட வந்து, இதை வச்சா நீங்க எங்களை அடக்க போறீங்க அப்படின்னு. போராட்டம் இன்னும் பெரிய அளவுல எதனால ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க. பாகிஸ்தான் அரசும் ராணுவமும் சாதாரண பொதுமக்கள் மீது, POKயில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. சில பேர் இங்க வந்து 2-3 இதுல போட்டிருக்கீங்க, சார் அது POK கிடையாது சார், இந்திய பகுதின்னு சொல்லலாம். பாருங்க, இன்டர்நேஷனலி இன்னைக்கு வரைக்கும் அது POK அப்படின்னு தான் சொல்றாங்க. அது இந்திய பகுதி தான், ஆனா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் தான் நம்ம சொல்லணும். அதனால அது வந்து தவறு கிடையாது, அது கொஞ்சம் இது பண்ணிக்கணும். சரி, இப்ப அடுத்தது கிட்டத்தட்ட தன்னுடைய படைகளை வச்சு, பாதுகாப்பு படையினரை வச்சு ஒரு 15ல இருந்து 20 பேர் வந்து துப்பாக்கி சூட்டுல இறந்து போயிருக்காங்க. இது எல்லாமே சாதாரண மக்கள், சிவிலியன்ஸ் சொல்லக்கூடிய மக்கள். ஒரு ராணுவத்துக்கும் இன்னொரு ராணுவத்துக்கும் சண்டை நடக்குது, அதுல உயிர் சேதங்கள் ஏற்படுதுன்னா அது வேற விஷயம், அது போர் சார்ந்த அறம். இங்க அப்படி கிடையாது. நீங்க பொதுமக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி அவங்க இறந்து போறாங்க, அதுதான் பிரச்சனை. அதனாலதான் நம்ம பாரத பிரதமர் வந்து ரொம்ப தெள்ள தெளிவா இருக்காரு, எந்த விதமான அசம்பாவிதமும் உயிர் சேதத்துல கொண்டு போய் முடியக்கூடாது அப்படிங்கிறது தான் அவருடைய தலையாய குறிக்கோள். அது ஒரு மாதிரியான வந்து வர்ச்சு அப்படின்னு அந்த மாதிரி அறம் அந்த மாதிரி வச்சிருக்காரு அவர். செய்ய மாட்டார் அவர். நமக்கு கூட எரிச்சல் வரும், இன்னும் அடிச்சு துவைச்சு போட வேண்டியதானே அப்படின்லாம் மாதிரி தோணும், செய்ய மாட்டார். அது அவருடைய அறம். அது இல்லாம என்னால தீர்வு கொண்டு வர முடியும்னு எவ்வளவோ விஷயத்துக்கு தீர்வு கொண்டு வந்திருக்காரு. அப்படிதான் நம்ம பார்க்கணும் கொஞ்சம். அதை 15ல இருந்து 20 பேர் அங்க இறந்து போயிருக்காங்க. உடனே மக்கள் இன்னும் கொந்தளிப்பு அதிகமாயிடுச்சு. அவங்க வந்து முன்னாடி ஒரு 38 கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. அதுல ரொம்ப சொல்பம், எல்லாமே சாதாரண விஷயங்கள் தான். எங்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை நீங்க அறிவிச்சிருக்கீங்க, பல பத்தாண்டுகள் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் ஒண்ணுமே செய்யல. இங்க இருக்கிற இயற்கை வளங்களை மட்டும் நீங்க கொள்ளையடிச்சிட்டு போறீங்க.
சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் விற்கிறீங்க? இந்த மக்களுக்கு வேண்டிய சொத்து அது, அதை எப்படி நீங்க விற்கிறீங்க? அதனால அந்த வளர்ச்சி திட்டங்களை அமல்படுத்தவும் அப்படிங்கிறது தலையாய கோரிக்கை. அதை தவிர எலக்ட்ரிசிட்டி, அதுக்கப்புறம் இந்த கோதுமை மாவு, கோதுமை இந்த மாதிரி உணவுப் பொருட்கள், அதுல எல்லாம் சப்சிடி கொடுங்க. கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், வருமானம் இல்லாம ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விலைவாசி உயர்வு, இன்ஃபிளேஷன், வேலையில்லா திண்டாட்டம். தயவு செஞ்சு அரசாங்கம் இந்த மக்களுக்கு உதவுங்க அப்படின்னா இதுதான் அவங்களுடைய கோரிக்கை. தலையாய கோரிக்கைன்னு பாத்தீங்கன்னா ஏறுதான் ஒரு 38 லிஸ்ட், ஒண்ணு கூட செய்யல. ஒண்ணுன்னா ஒண்ணு கூட செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் சொல்லியிருக்காங்களே, சுப்ரீம் கோர்ட் ஆஃப் பாகிஸ்தான்லேயே பாகிஸ்தான் அரசு என்ன சொல்லியிருக்கு, இந்த POK, அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அது பாகிஸ்தானுடைய சேர்ந்த பகுதி இல்ல, அது தனி அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே தான் சொல்லியிருக்காங்க. அப்ப எதுக்கு அங்க இருக்காங்க? இப்ப என்ன ஆயிடுச்சு, மக்கள் இந்த கொதிநிலைக்கு வந்த பிறகு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க பாருங்க. ஏதாவது ஆட்சியாளர்களே எச்சரிக்கை, நாங்கள் தான் உங்களின் அழிவு அப்படின்னு அறைகூவல் சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த காஷ்மீர் வந்து எங்களுடையது, இந்த காஷ்மீர்ல வசிக்கக்கூடிய மக்களுடையது இது. இந்த காஷ்மீர் யாரு ஆளணும், எந்த நாட்டினுடைய சேரணும் எல்லாம் நாங்க முடிவு பண்ணோம், நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப யாரோட நாங்க சேருவோம் அப்படின்னா அமோகமான ஆதரவு இருக்கு இந்தியாவோட சேரணும் அப்படின்னு. ஸோ இந்த போராட்டங்களை வந்து இரண்டு மிக முக்கியமான இயக்கங்கள் செஞ்சுட்டு வராங்க. ஒன்னு வந்து Jammu Kashmir joint Awami action committee அப்படிங்கிறது, AAC, Jammu Kashmir joint Awami action committee, அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து என்னன்னா United Kashmir People's National Party, UNPNP அப்படிங்கிற ஒரு இயக்கம். இவங்க தான் இதை ரொம்ப தீவிரமா முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு வராங்க. இதனுடைய தலைவராக, அதாவது இந்த UNPNP இருக்குங்களா, இதனுடைய தலைவராக இருக்கிறவர் தான் நசீர் கான் அசீஸ் அப்படிங்க. இவர் வந்து யுனைடெட் நேஷன் ஐநா சபைக்கு வந்து வேண்டுகோள் விடுத்து, இங்க வந்து பாருங்க எந்தெந்த மாதிரி மனித உரிமை மீறல்கள் நடந்துகிட்டு இருக்கு. துப்பாக்கி சூடு நடத்தி 15-20 பேர் இறந்து போயிட்டாங்க. இங்க மட்டும் இல்ல அப்படிங்கிறாரு. ஒரு வாரம் இல்ல ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி நீங்க படிச்சிருக்கலாம், செய்தியில படிச்சிருப்பீங்க, கைபர் பக்தூன்வா அந்த இடத்துல கிட்டத்தட்ட அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட செய்தியை 30 பேரை வந்து பாகிஸ்தானுடைய விமானப்படை குண்டு வீசி தாக்கியிருக்காங்க, இறந்து போயிருக்காங்க மக்கள். 30 பேர்னு இவங்க கொடுத்த லிஸ்ட், அதுக்கு மேலேயும் இருக்கலாம், 2 மடங்கா 3 மடங்கா. இனிமேதான் விசாரணை எல்லாம் செஞ்சாதான் வரும். ஆனா விசாரணையே நடக்காது அங்கெல்லாம். அங்கதான் ஜனநாயகமே கிடையாது, மக்களாட்சியே கிடையாது, எல்லாம் ராணுவ ஆட்சி தான். பேருக்கு தான் ஒப்புக்கு ஜப்பானி மாதிரி வச்சிருக்காங்க அந்த ஷபாஸ் ஷரீஃப். வெளியுறவுத்துறை அமைச்சரா அவர் வந்து ஓப்பனாவே சொல்ற இஷாக் தார், அவர் என்ன சொல்றாரு, பாகிஸ்தான் இது என்ன ஒன்றும் அதிசயமே கிடையாது, இங்க பயங்கரவாதிகளுடைய ஃபேக்டரி மாதிரி எல்லாருக்கும் ப்ரொடியூஸ் பண்ணி நாங்க அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு கொடுத்துக்கிட்டு தானே இருக்கோம் அப்படிங்கிறார். உலகத்துக்கு எதிராக நாங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம், இது ஒன்றும் ஒளிவு மறைவே கிடையாது, வெட்ட வெளிச்சமான உண்மை அப்படிங்கிறார். வெளிப்படையான உண்மை இது அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது, அமெரிக்காவுக்கு தெரியாதா என்ன, அவங்க கிட்ட கேளுங்க அவங்களே சொல்லுவாங்க அப்படிங்கிற ஃபாரின் மினிஸ்டர் அந்த மாதிரி இருக்கு. ஸோ ஆக மொத்தம் ஒவ்வொரு இடத்துலையும் பலூச்சிஸ்தான்ல பல மனித உரிமை அத்துமீறல்கள் நடந்துட்டு, இங்க இருக்கிறவங்களாம் அதை பத்தி எல்லாம் பேசவே மாட்டாங்க. ஒண்ணும் இல்லை, இப்ப இந்த கரூர்ல நடந்த அசம்பாவிதத்துக்கும் கொடூரமான சாவுகளுக்கும் யாருமே வாயை திறக்கல. ஆனா ஆளுங்கட்சியை சப்போர்ட் பண்றதுக்கு பாட்டு பாடுறவர் வந்துட்டாரு. இப்ப திருப்பியும் வந்திருக்காங்க, எல்லாம் ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா குரல் எழுப்புறாங்க. என்ன செய்யவுங்க, அந்த மாதிரி இருக்கு. ஸோ மனித உரிமை மீறல் மிகப்பெரிய அளவுல நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த நசீர் கான் அசீஸ் அவர் சொல்லியிருக்காரு. இதை தவிர சமீபத்துல இந்த நசீர் கான் அசீஸ் வந்து ஜெனீவால நடந்த United Nation Human Rights Council அங்க வந்து ஒரு சிறப்புரை ஆற்றி எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சமா புட்டு புட்டு வச்சிருக்காரு அவர். இதெல்லாம் நடந்துகிட்டு வந்துட்டு இருக்கு. சரி, பாகிஸ்தான்ல ஆட்சியாளர்கள் என்ன செய்யறாங்க, ராணுவம் என்ன செய்யறாங்க, அவங்க பாட்டுக்கு ஜாலியா டூரிஸ்ட் எக்ஸ்கர்ஷன் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க, லக்ஸுரி லைஃப். அமெரிக்காவுக்கு போனாரு ஷபாஸ் ஷரீஃபும் அசீர் முனீரும், இப்ப லண்டன்ல இருக்காரு. இந்த நிகழ்வுகள்லாம் அங்க நடந்துகிட்டு இருக்கும்போது, POKல இந்த நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஷபாஸ் ஷரீப் என்ன சொல்றாருன்னா, நாங்க பேச்சுவார்த்தைக்கு வரோம், அதுக்காக ஒரு கமிட்டி அமைக்கிறோம். இந்த கமிட்டியை நம்பவே நம்பாதீங்க. கமிட்டின்னு வச்சாலே கதை கந்தல், அவ்வளவுதான், முடிஞ்சுது, அது ஒண்ணுமே வராது. இப்ப இங்க கூட கரூர் அசம்பாவிதத்துக்கு வந்து ஒரு கமிட்டியை வச்சுட்டாங்க, உடனே அறிவிச்சுட்டாங்க. சரி, அதை அடுத்த வீடியோல நம்ம இன்னும் கொஞ்சம் விலாவரியா பார்க்கலாம். ஆக என்ன தெரியுது அப்படின்னா, டாரிஃப் வார் நடந்துகிட்டு இருக்கு அமெரிக்காவோட இந்தியாவுக்கு. ட்ரம்ப் இன்னும் அடாவடித்தனமா தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பலவித நடவடிக்கைகள்ல ஈடுபட்டிருக்காரு. H1B விசாலிருந்து டாரிஃப் போடுறதுல இருந்து இந்தியர்களுக்கு இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட ஏதோ ஒரு 150 கொஸ்டின் இருக்கான். யார் யாரெல்லாம் கிரீன் கார்டு வேணுமோ அவங்க அந்த கொஸ்டின் படி எல்லாத்தையும் சொல்லணும். நீங்க அமெரிக்காவினுடைய சரித்திரம் எல்லாத்தையும் நீங்க அதை பத்தி படிச்சு அவங்க கேள்வி கேட்பாங்க, நீங்க அதுக்கு பதில் சொல்லணும். இல்லைன்னா கிரீன் கார்டு கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வர நிறைய பிரச்சனைகள் அவர் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு எதுவுமே பிடிபட மாட்டேங்குது, என்ன செய்யறதுன்னு தெரியல. அதனால என்ன பண்றாருன்னா பாகிஸ்தானை தூண்டி விட்டுட்டு இருக்காரு ஒரு பக்கம். ஸோ இது பாகிஸ்தான் POKல இந்த மாதிரி நிகழ்வுகளான என்ன, உனக்கு வந்து ஒரு விளையாட்டு தெரியும் அப்படின்னா ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங்குக்கும் அந்த விளையாட்டை பத்தின அறிவு கண்டிப்பா இருக்கும். அதை எப்படி இன்னும் திறமையாக விளையாட முடியும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியுங்கிறத இங்க நிரூபிச்சு காமிச்சிட்டு ராஜ்நாத் சிங் வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். நீங்க அதெல்லாம் பார்த்திருக்கலாம். விரைவில் POK இந்தியாவுடன் இணையும் சொல்லிக்கிட்டே இருக்காரு அவர். அதனால என்ன ஆகுது, இப்ப இந்த POKல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள் எல்லாம் இருக்கலாம், அசம்பாவிதங்கள் நிறைய நடந்துகிட்டு வருது இல்லைங்களா? இதை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. POK வந்து ரொம்ப தீவிரமா இருக்காங்க, பாகிஸ்தான் அரசுனால எந்த அளவுக்கு ஒரு கட்டுப்படுத்த முடியல, போராட்டத்தை நிறுத்த முடியல, அதனால ட்ரம்ப் மூலமா வேற ஏதாவது முன்னெடுப்பு செய்யறதுக்கு பார்ப்பாங்க. அது ஒரு பாயிண்ட். இன்னொன்னு என்ன செய்வாங்க அப்படின்னா, POKல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை திசை திருப்புவதற்காக, உலக அரங்குல திசை திருப்புவதற்காக இந்தியாவினுடைய லைன் ஆஃப் கண்ட்ரோல் இல்லையா, அதாவது எல்லை பகுதியில் சில விஷமத்தை பண்ணுவாங்க, சில்மிஷங்கள் பண்ணுவாங்க, ஆரம்பிப்பாங்க. சீஸ் ஃபயர் வயலேஷன் அப்படிங்கிறது அதை நடத்துவாங்க. சீஸ் ஃபயர் வயலேஷன் நடத்தும் போது இந்தியாவும் தக்க பதிலடி கொடுக்கும். உடனே என்ன பண்ணுவாங்க, உலக அரங்குல இந்தியா எங்கள் மீது தாக்குதல் நடத்தி விட்டது அப்படின்னு திசை திருப்ப பார்ப்பாங்க. மக்களையும் குழப்புவார்கள், பாகிஸ்தான் மக்களையும் குழப்புவார்கள், இந்திய மக்களையும் குழப்புவார்கள். இங்கே உடனே என்ன பண்ணுவாங்க, இந்தியாவில இருக்கக்கூடிய இந்தியாவிற்கு எதிராகவே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களான ராகுல் காந்தி போன்ற பலரும் உடனே பார் பாகிஸ்தான் மேல இந்தியா தாக்குதல் நடத்து, அவங்க வந்து அமைதியை விரும்பும் நாடு அப்படின்னு. இங்க இருக்கிற சிறுபான்மையர் உடனே என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஆதரவா கொடி பிடிப்பாங்க, போராட்டம் நடக்கும். இதுதான் நடக்கும். ஆனா ஒண்ணு நிச்சயம், POK இந்தியாவினுடைய இணையம். அது எப்படி இணையும், ஏது மாதிரி இணையும், அது வேற விஷயம். உங்களுக்கு முக்கியமா இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன் இந்த இடத்துல. லடாக்ல சோனம் வாங்சுக் அவர் அரெஸ்ட் பண்ணதுக்கு காரணம் POK இஷ்யூ தான். அதுலயும் பல பொருள்கள் இருக்கு, பல செய்திகள் இருக்கு. அதை தனியா ஒரு வீடியோவா நம்ம பார்க்கலாம். எந்தெந்த மாதிரி ஏன் அவர் அரெஸ்ட் பண்ணாங்க, என்ன மாதிரி அவருக்கு என்ன பின்புலம் இருக்கு, எல்லாத்தையும் நம்ம காங்கிரஸ் தான் சோனம் வாங்சுக்கினுடைய பின்புலத்துல இருந்து போராட்டத்தை தூண்டி விட்டுருக்காங்க. தெள்ள தெளிவான உண்மை அது. அதை அடுத்த வீடியோலையோ இல்லை மற்றொரு சமயத்துல வேற ஒரு வீடியோலையோ அதை பார்க்கலாம். ஸோ இப்போ POK இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு. இந்தியாவுடன் சேரும், அது ஒரு தனி அட்டானமஸ் ரீஜனா இருக்குமா, அதுக்கு சுதந்திரமா இருக்குமா, இல்லை இந்தியாவோட ஒரு யூனியன் டெரிட்டரியா இருக்குமா, அதெல்லாம் வந்து மத்திய அரசு பார்த்துப்பாங்க. அது எப்படி தோதா இருந்தா நல்லது அப்படிங்கிறத பார்த்து, இல்ல சிக்கிம் மாதிரி ஒரு மாநிலமாக மாறிவிடுமா, அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. சேரும் அப்படிங்கிறது தான் இந்தியா மீட்டெடுக்கும் அப்படிங்கிறது, இழந்ததை மீட்போம் அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு இருக்கிற செய்தி. அமெரிக்கா இந்த POK மட்டும் நிறுத்தல, இந்த பக்கம் பங்களாதேஷ்லயும் சில நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கும் சரியான பதிலடியாக ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங்க பல நடவடிக்கைகள் எடுத்துரும். அதை இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.
இதுக்கு நடுவில் சில செய்திகள் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் POKல இராணுவ படைகளை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து வர்றதாக செய்திகள் வந்திருக்கு. இதை பற்றி ராஜ்நாத் சிங் வந்து ஒரு தீவிரமான எச்சரிக்கை கொடுத்திருக்காரு பாகிஸ்தானுக்கு. இது தகாத செயல், இராணுவத்தை நீங்க எல்லை பகுதியில் அதிகரிச்சா கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்காரு. இதை தவிர இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்கான்ல இருக்கக்கூடிய தாலிபான்கள் அவங்க தான் அங்க ஆட்சியில இருக்காங்க. அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் மற்றும் ஆப்கான் எல்லையோர பகுதிகள் எல்லாம் இந்தியாவினுடைய கொடியை ஆப்கானிஸ்தானுடைய கொடியோட சேர்த்து அங்க நட்டிருக்காங்க, ஏற்றிருக்காங்க. இது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை உண்டாக்கி இருக்கு.
ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.